அல்லாஹு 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 அல்லாஹ்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்த ஒரு துஆவை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன். அந்த துஆவை நீ ஓதினால் எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை நிச்சயமாக அல்லாஹு தாலா நீ இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நீக்கி விடுவான். பரிபூர்ணமாக அந்த கடனை அல்லாஹு தாலா நிவர்த்தி செய்து தருவான், அதை இல்லாமலாக்கி விடுவான் என்று சொல்லி இந்த துஆவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அது என்ன துஆ என்று சொன்னால், அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவா. அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக, யா அல்லாஹ் நீ ஹலாலாக்கிய விஷயத்தை கொண்டு என்னை போதுமாக்கி விடுவாயாக. அன் ஹராமிக், ஹராமான விஷயத்தை விட்டும், அதாவது நீ எனக்கு ஹலாலான விஷயத்தை, நீ எனக்கு ஹலாலாக்கிய விடயங்களை கொண்டு நான் ஹராத்தை விட்டும் போதுமாக ஆக்கி கொள்ளக்கூடியவனாக, அப்ப ஹலாலை கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் கடத்தி செல்லக்கூடியவனாக நீ என்னை ஆக்கி விடுவாயாக. வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவா, உன்னுடைய சிறப்பு உன்னுடைய அருள்களை கொண்டு ஏனையவர்களிடமிருந்தும் தேவையற்றவனாக என்னை நீ வாழச் செய்வாயாக என்பதுதான் இந்த துஆவினுடைய கருத்து.